அதே மாதிரி நம்ம கீழே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா காக்டெயில் அண்டு ஸ்டோரிஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. காக்டெயில் பண்ணி கொடுக்குற இடம். ட்ரிங்க், என்ன ட்ரிங்க் வேணுனாலும் அவங்க அந்த இடத்துல பண்ணி தருவாங்க. இது ஓப்பனில் இருக்கவங்களுக்கு, இது வெளியில் இருக்கவங்களுக்கு. உள்ளார இருக்கவங்களுக்கும் ஒரு தனியாக ஒரு இடம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு தனியாக காமிக்கிறேன், கொஞ்சம் நேரம் கழித்து காமிக்கிறேன். பாருங்கள், ரெஸ்டாரண்ட்டு, ரெஸ்டோ பார் அப்படின்னு சொல்லலாம் இனிமேல் நம்ம. அந்த இடம் பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இது அதுவும் நாங்கள் போனது ஒரு வீக் டே. அவ்வளோ கூட்டமாக இருந்தது அன்றைக்கி. அவ்வளோ க்ரௌடட், அவ்வளோ மக்கள் இருந்தாங்க அங்கே. பாருங்கள், macaw 2.0 அப்படின்னு சொல்லி அந்த இடத்தோட பேர் வச்சுருக்காங்க. இது நாங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்ட ஒரு டிஷ் இது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மஷ்ரூம் கிராக்கெட்ஸ். இது வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸில் வந்து அவங்க கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை டீப் ஃப்ரை பண்ணி அதோட டபாஸ்கோ சாஸும் கொரியாண்டர் மயனீஸையும் மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு தருவாங்க. அது வந்து டிப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதை வந்து இந்த கிராக்கெட்ஸை வந்து அந்த சாஸ்.